அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமானை வந்து எல்லாமே நல்லா கிடைக்கும். இவங்க ஆப்பில் வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கும், பொருளும் நல்லா தரமாக இருக்கும். ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இவங்க ஆப்போட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒன் டைம் போய் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து சிக்கன் இருக்குதுல்லங்க, சிக்கன் ஈரல் வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்கிறோம். ட்ரையாக கொஞ்சம் செய்கிற மாதிரி நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு புரோட்டாவுக்குலாம் நல்லாயிருக்கும். அதனால் சிக்கன் ஈரல் வந்து லேடிஸ்க்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அதுக்காண்டி நான் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்காண்டி செய்ய போகிறேன். இப்போ வந்து கடாயில் எண்ணெயை வந்து ஊற்றிட்டேன், அளவாக ஊற்றிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்திக்க மாட்டோம், அதனால் வந்து அளவாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். இப்போ கடுகு போட்டு இப்போ வந்து சிக்கன் ஈரல் வந்து உடம்புக்கு நல்லதுங்க, ரத்தம் ஊறும். இப்போ லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது, சீரகம் போடுறோம். ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது டேஸ்ட்டு. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நேரம் சாப்பிட பாருங்கள். ஒரு கையளவுக்கு தான் சாப்பிட்டுக்குங்க, உடம்பு நல்லது. இப்போ வெங்காயங்க, சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டிருக்கேன். பல்லேரி வெங்காயம் போட்டோம்னா கொஞ்சம் இனிப்படித்த மாதிரி இருக்கும் ஈரல். அப்போ இனிப்படித்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காண்டி வந்து சின்ன வெங்காயத்தை அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். அது ஒரு 15 வெங்காயம் வரைக்கும் இருக்குங்க. எங்கள் வீட்டில் இந்த சீசன் கொஞ்சம் இதாங்காட்டி சின்னதாக தான் வெங்காயம் இருந்துச்சு. அதனால் ஒரு 15 வெங்காயத்தை உரித்து வெட்டி போட்டிருக்கேன். நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கட்டுங்க வெங்காயம். பல்லேரியாக இருந்தால் கொஞ்சம் வேகமாக வதங்கிரும். இந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால வதங்குறதுக்கு ஒன் டைம் தான் எடுக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து புதினா போட்டிருக்கேன், ஜீரணமாக இருக்க வேண்டி புதினா கருவேப்பிலை ரெண்டையும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வீட்டில் அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால் கடையில் வாங்கிட்டு வந்து இப்போதைக்கு போட்டோம். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் நான் சொல்கிற ஒன்றே ஒன்று தான். இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா நல்லா வதங்குற அளவுக்கு விட்ருங்க. இல்லைன்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் அடிச்சதுன்னா ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், நல்லாவே இருக்காது உடம்புக்கு. நல்லா சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ தெரியாது, ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எதுக்கழிச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் வந்து நல்லா இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்குற அளவுக்கு விட்ருங்க, அந்த வாசம் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் கல் உப்பு போட்டுக்குங்க. ஏன் ஃபஸ்ட்டே கல் உப்பு போடுறோன்னு சொன்னோன்னா அந்த டேஸ்ட் அப்போ தான் அந்த மசாலாலெல்லாம் பிடிக்கும். தக்காளி வந்து ஒரு தக்காளி பெரிய தக்காளியை பார்த்து அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். ஒரு தக்காளிக்கு மேலே போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தர் வந்து 2 தக்காளி 3 தக்காளி போட்டுருவாங்க, இனிப்படிக்குது, அப்புறம் இந்த பல்லேரியை போட்டால் புளிப்படிக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. சின்ன வெங்காயம் போடுங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு தக்காளி மட்டும் போடுங்க. நான் வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா அரை கேஜி அரை கிலோ சிக்கன் தான் எடுத்து ஈரல் தான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். 1 கிலோன்னா இதில் அப்படியே கூட்டிக்கிங்க. அதில் 15 வெங்காயம் இன்னும் எச்சா கூட்டிக்கிங்க. மறுபடியும் ஒரு தக்காளி எச்சா கூட்டிக்கிங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ கொத்தமல்லியை போட்டிருக்கேன். அரை கிலோவுக்கு இதே போதும். ஒரு தக்காளி 15 சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். இதுக்கு மேலே போடாதீங்க, டேஸ்ட் மாறிடும். மெயினாக இதுதான் அந்த டேஸ்ட்டை மாற்றுறது. அதனால் வந்து ஒரு தக்காளி பெரிய தக்காளியை பார்த்து பழுத்த தக்காளியை போட்டுக்கங்க. ஒவ்வொருத்தர் பிஞ்சு தக்காளி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்போ வந்து பெப்பர் போட்டுருக்கேன். பெப்பர் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா காரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சுறுசுறுன்னு இருக்கும். அதுக்காக பெப்பர் போடுறேன்.
பார்த்திங்கன்னா அது சின்ன முடியில் அரை மூடி போட்டேன். இப்போ வந்து மிளகாத்தூள் எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக தான் சேர்த்துவாங்க. அதனால் வந்து காரம் வந்து அரை ஸ்பூன் தான் போட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா சேர்த்தி போட்டுக்குங்க. உங்கள் வீட்டில் யாருக்கு காரமும் கம்மியாக பிடிக்கும்னா இதே அளவு போட்டால் போதும். காரம் எச்சா இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் சேர்த்தி போட வேண்டியது வந்துடும். நல்லா வணக்கி விடுங்க, மசாலா பிடிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்திக்கிறேன், ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சிக்கன் பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்திங்க. அந்த இருக்கிற கவரையும் ஃபுல்லாக போட்டுறாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. ஸோ பேருக்கு சேர்த்திக்கிறேன் நான். அந்த ஒரு ஸ்பூன் முதல்ல போட்டேன் இல்லையா, அந்த ஸ்பூன் அளவுக்கு வரும் நான் போட்டது. இப்போது பெப்பர் கொஞ்சம் செஞ்சு சேர்த்திக்கிட்டேன். இது நல்லா வணக்கி விடுங்க, அந்த வாசம் போகிற அளவுக்கு. இப்படி தான் பாருங்க சிக்கன் ஈரல். இது நல்லா சிக்கனோட ஈரல் தான், ராயல் சிக்கன் ஈரல். அது வந்து ஒன்றுக்கு 2-3 டைம் நல்லா கழுவிக்கிங்க. பிச்சுன்னு சொல்லுவாங்க, பச்சை கலர் பிச்சு, அதெல்லாம் இருக்கான்னு நல்லா கவனமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இல்லைன்னா டேஸ்ட்டையே மாற்றிடும். அதனால் வந்து நல்லா கழுவிட்டு நல்லா அதெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. கல்லீரல் எதுவும் சேர்த்து போட்டிருக்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்களா சிக்கன் கடைக்காரரு அப்படின்னு நல்லா பார்த்துட்டு நீங்கள் 1க்கு 2-3 டைம் வாஷ் பண்ணி போட்டு அப்புறம் போடுங்க. மெயினாக குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பீங்க, அதனால் வந்து 1க்கு 4 டைம் வாஷ் பண்ணிக்கிங்க, தப்பு இல்லை. நல்லா பெரட்டி விடுங்க, எல்லாத்துலேயுமே செட் ஆகணும் நம்ம போட்டதுக்கு மசாலா. அதனால் நல்லா பெரட்டி விடுங்க 1க்கு 2-3 டைம். இந்த மாதிரி நல்லா நீங்கள் பெரட்டி விட்டே இருங்க. அதுலேருந்து நம்ம ஏற்கனவே லைட்டாக உப்பு முதலே போட்டுக்கிறதுனால அந்த உப்பு வந்து இப்போ ரெண்டாவது நீங்கள் போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு போட்டுங்க. இருக்கிற குவான்டிட்டியை பார்த்து இப்போ அரை கிலோ இதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு டைம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு டைம் போடுறதுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த உப்பு பார்த்துட்டு போட்டுக்குங்க. அவசரப்பட்டு எச்சா போட்டுறாதீங்க, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். நல்லா வதங்கணுங்க. இந்த ஹீட்டில் கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி விடணும். ஏற்கனவே அதுலேயே சிக்கன்லேயே இருக்க தண்ணி கொஞ்சம் வரும். அதுக்காக வெயிட் பண்ணி இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஏன்னா நம்ம வந்து கம்மியாக ஊற்றுறோம். எதனாலனா எனக்கு கொஞ்சம் ஃப்ரை மாதிரி வேணுங்கிறக்காண்டி தண்ணி கம்மியாக விட்ருக்கேன். குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் சேர்த்து விட்டுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஈரல் வந்து ஃப்ரையாட்டு செஞ்சுக்கங்க, அதுதான் நல்லாயிருக்கும். குழம்பு மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த சிக்கன் ஃப்ளேவரே இருக்க மாதிரி தெரியும். சிக்கன் பொடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இன்னும் குழம்பு மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா வந்து சாதாரண சிக்கன் மாதிரி தெரியுங்க. அதனால் அந்த மாதிரி போடாதீங்க. பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் ஈரல் வந்து கிரேவியாகவே கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சப்பாத்திக்கோ புரோட்டாவுக்கோ நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இருந்தாலும் இந்த தோசை இல்லை சப்பாத்தி இந்த மாதிரி தோசை ஐட்டங்கள் இந்த மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காண்டி வந்து அதுக்காக யூஸ் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆயிரும். அவ்வளோதாங்க, சிக்கன் ஈரல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நன்றி. இன்ன வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. Thank you.